ராம் ராம். கிட்டத்தட்ட 22 23 ஆண்டுகளாக வந்து முடிந்த அளவுக்கு நாம பிரச்சாரம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து என்ன அப்படின்னுட்டா, பகவானுடைய நாமங்கள் வந்து ரொம்ப உயர்ந்தது. இது ஏதோ பிளாட்ஃபார்மில் விற்கக்கூடிய துணிக்கு வியாபாரம் பேசுகிற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஒரு இது எவ்வளோ சார் கேட்டால் 500 ரூபாங்கிறோம். 500 ரூபாய் அப்படின்னா 400 ரூபாய்க்கு தரேன் அப்படிம்போம். நீங்கள் கொஞ்சம் தள்ளி போனீங்களா சார், சரி வாங்க 300 ரூபா அப்படிமா. நீங்கள் போனீங்களா சார் எடுத்துக்கோ 200 ரூபா கொடு அப்படிம்பான். அது மாதிரி பொருள் இல்லை. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ், தரமான பொருள். ஒரு பெரிய உயர்ந்த ஒரு ஷோரூமில் போய் வாங்குறோம் பாருங்கள், அது மாதிரி தகுதியுள்ள இது உயர்ந்த ஒரு வஸ்து இது. இதை வந்து வியாபாரம் பேசி கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் நம்ம வந்துட்டு நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய ஒரு ஒரு அதை வினயத்தோடு நம்ம போய் சொல்லணும். அவங்க கேட்கக்கூடிய எல்லா சந்தேகங்களையும் நம்ம தீர்த்து வைக்கலாம். அவங்களுக்கு உற்சாகம் விட்ட விதமாக எவ்வளோ நாளும் போகலாம், எத்தனை நாள் வேணாலும் போகலாம். ஆனால் அவர்கள் அதில் உற்சாகத்தை காட்டலை அப்படின்னும் போது என்னுடைய ஒரு அபிப்பிராயம் மேக்ஸிமம் 2 அட்டம்ப்ட் அவ்வளோதான். ஒரு முறைக்கு போய் கெஞ்சி கெஞ்சி கேட்கலாம். இல்லையா அவங்க ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாங்கன்னா இன்னொரு முறை முயற்சி பண்ணலாம். அப்போவும் அவங்க அலட்சியமாக பேசினாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான தகுதி இல்லைன்னு அர்த்தம். அதனால் நம்ம நாம பிரச்சாரம்னு சொல்லிட்டு நாம் அபச்சாரத்தை நம்ம சம்பாதிக்கக்கூடாது. அப்பேற்பட்டவர்களுக்கு, தகுதி இல்லாதவர்களுக்கு அதையே நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். அதனால் வந்துட்டு இப்போ ராமர் கூட பார்த்திங்கன்னா ராவணனை திருத்துவதற்காக 2 அட்டம்ப்ட் தான் முயற்சி பண்ணினார். ஹனுமனை ஒரு முறை அனுப்புகிறாரு, அடுத்தது அங்கே தான் அனுப்புகிறார். 2 பேரோட முயற்சியும் தோல்வி அப்படின்னு சொன்ன உடனே அவனை நிர்கதியாக விட்டுட்டார் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா. அதனால் வந்துட்டு நாமும் இந்த பகவானுடைய நாமங்கள் ரொம்ப உயர்ந்தது. அதை தகுதியுள்ளவர்களுக்கு எத்தனை வினயத்தோடவும் எத்தனை முறை வேணாலும் போய் நம்ம சொல்ல ஆசைப்படுகின்றோம். அது நம்முடைய ஒரு சேவையாக நினைக்கிறோம். ராதே ராதே.